வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, நேற்றே சர்ப்ரைஸாக பண்ணோம். என்ன பண்ணுறோன்னா, இவெண்ட்டுக்கு வந்தவங்க கேட்ட கேள்வியை நான் பதிலும் சொல்கிறேன்.
Right sir. So அந்த கேள்விகள் இன்றைக்கும் இருக்குது சார். தொடர்ந்து இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு வர்றவங்களுடைய கேள்விகள் எல்லாம் வைக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு பிளான் சார். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி இன்னைக்கு சார், மக்கள் கேட்ட கேள்விகள் தான். நோவா நார்டிஸ்க் ஒன்பதாயிரம் பேரை லே ஆஃப் பண்ணியிருக்காங்க. டிசிஎஸ் இந்த மாதிரி ஐடி கம்பெனிஸில் நடந்துட்டு இருந்தது இப்போ ஃபார்மாக்கும் வந்துருச்சா?
ஆட்டோமொபைலுக்கு வந்துருச்சு, ஃபார்மாக்கு வந்துருச்சு, அக்ராஸ் இண்டஸ்ட்ரி எல்லா இடத்துலையும் வந்துருச்சு.
ம் ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு வருஷமாக வந்து எந்த பேங்க்லேயுமே ரெக்ரூட்மெண்ட் கிடையாது.
ம்
பிஸ்னஸ் க்ரோ ஆகுது. நெட் ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க்லேயும் குறைஞ்சி தான் போயிருக்கே தவிர ஏறலை. So banking, auto, pharma, I T எல்லாமே டவுன்.
நான் ஒரு செக்டார் தான் கேட்டேன் சார், நீங்கள் எல்லாத்தையும் அடித்து காலி பண்ணிட்டீங்க. ஓகே சார், அடுத்தது ஹையர் ஆக்ட், அதை ஏன் மார்க்கெட் பெருசாக எடுத்துக்கவே இல்லை?
ஏன்னா இது வந்து ஒரு ஃபார் ரைட் மூமெண்ட்டு, அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
இன்னும் செனட்லேயே வரல அது.
ம் அதனால் மார்க்கெட் வந்து ஒன்றும் இப்போதைக்கு ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரில அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்? ஓகே சார்.
ஆமாம்,
இன்னொன்று பீட்டர் லின்ச்சோட அனாலஜியில் வந்து cutting flowers and watering weeds அப்படின்னு ஒன்று வந்த அனாலஜியில் நான் வச்சிருக்கிற ஷேரில் எது வீடு எது ஃப்ளவர் அப்படின்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது நீங்கள் தான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும்.
ம்
உன்கிட்ட இருக்கிற ஸ்டாக் என்னன்னு எனக்கு தெரியாது.
ம்
உன்கிட்ட இருக்கிற ஸ்டாக் எங்கே இருந்த பொறுத்து இருக்குது, ரைட்டா?
ம்
ஸோ அந்த கம்பெனியோட லாங் டேர்ம் பொட்டென்ஷியல் எதுன்னு பார்க்கணும்.
ம்
அதை வச்சுருந்தா நீங்கள் டிசைட் பண்ண முடியும். நிறைய பேர் இன்றைக்கி டாட்டா மோட்டரை வீடாக பார்க்குறீங்க.
ம்
டாட்டா மோட்டார் நாளைக்கு வந்து ஃப்ளவராக மாறும். இந்தியன் ஹோட்டலை வீடாக பார்த்தீங்க, அது ஆக்சுவலாக ஃப்ளவராக இருந்தது.
ம்
பேடிஎம்மை ஃப்ளவராக பார்த்தீங்க, அது வீடாக போயிடுச்சு. ஓலாவை இன்றைக்கும் ஃப்ளவராக பார்க்குறீங்க, அது வீடாக இருக்குது. ஜொமாட்டோ இன்றைக்கி ரொம்ப ஹையில் இருக்குது, அதுவும் டெஃபினட்டாக வீடாக மாறும்.
Okay sir, fine. So இந்த கேள்விகள் வந்து பொதுவாக இருந்துக்கிட்டே இருக்கு.
இதுக்கு இது புரிஞ்சிருச்சு இல்லை?
புரிஞ்சிருச்சு சார்.
இதுதான்
Okay done. அடுத்தது வந்து சிட்டி யூனியன் பேங்க் பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்காங்க சார்.
நான் எப்போ பார்த்தாலும் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது, அதனால நான் தொடலை. அது
இப்போவுமே one point seven times book இருக்குது sir.
Federal Bank at one point three is cheaper.
ம் ஓகே சார். அப்புறம் sir, Japan bench mark Nikkei two twenty five அதை வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறத வந்து ப்ரீச் பண்ணியிருக்கு.
ம் ம்
இது இதுக்கு முன்னாடி எப்போ நடந்திருக்குன்னா நைன்டீன் எயிட்டி நைனில் முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி தேர்ட்டி நைன் தௌசண்ட் தொட்டுச்சு சார்.
அது அதை தாண்டி எங்கேயோ போயிடுச்சு.
ஆறாயிரம் பாயிண்ட் ஏறி இருக்கு சார்.
இருபது பர்சன்ட்
ஓ, நீங்கள் பர்சன்டேஜில் சொல்கிறீங்க.
எப்போதுமே பர்சன்டேஜில் பார்க்கணும்.
ஓகே சார், இருபது பர்சன்ட் ஏறுறதுக்கு முப்பத்தாறு வருஷம் ஆயிருக்கு சார்.
அப்படி கிடையாது, அது பல எட்டாயிரம் வரைக்கும் போச்சு. நீ நீ வெறும் முப்பத்தாயிரத்துலேருந்து பதினேழு தான் ப்ராப்ளம் உங்களுக்கெல்லாம்.
ம் ம்
முப்பத்தாறுலேருந்து பார்க்குறீங்க, எட்டாயிரம் ரூபாத்துலேருந்து நாற்பத்தஞ்சாயிருக்கு.
ம்.
அப்படின்னா ஆறு மடங்கு, அஞ்சரை மடங்கு ஏறி இருக்கு.
அஞ்சு மடங்கு. ம்.
நாற்பத்தெட்டுனா ஆறு மடங்கு.
ம்.
ஃப்ரம் the lowest point முப்பத்தாறுலேருந்து எட்டுக்கு இறங்கிட்டு அங்கேருந்து ஆறு மடங்கு. நீங்கள் முப்பத்தாறில் வாங்கிட்டு மறந்தீங்கன்னா அது உங்கள் தப்பு.
நாங்க எப்பயுமே மார்க்கெட் ஹையில் இருக்கிறப்ப தானே சார் ஓடி போய் வாங்குறோம்.
அது நான் என்ன பண்ணுறது?
நீங்க நேத்து சொன்னீங்கல்ல, எப்போ பிளட் இருக்கோ அன்னைக்கு தான் நீங்க உள்ள இறங்கணும்.
அப்போ எட்டாயிரத்துக்கு வாங்கியிருந்தா என்ன?
நாங்க மார்க்கெட் ஏறினதுக்கு ஏறுமா ஏறுமா ஏறுமான்னு பார்த்துக்கிட்டு ஆ ஏறிடுச்சு இப்போ உள்ள பூந்து வாங்கிட்டோம்னா இங்கிருந்து ஏறுன்ற தாட்டில் தான் நாங்கள் வாங்கவே ஆரம்பிக்கிறோம்.
ம்
Okay sir. Sir அடுத்தது ரிலையன்ஸ் ஜியோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐபிஓ வர போறாங்க.
இப்போ அந்த ஆள் வந்து இந்த மாதிரி நான் ஒன்று சொல்கிறேன், ரிலையன்ஸ் ஜியோ, ரிலையன்ஸ் ரீட்டெயிலு ஆல்ரெடி ரீட்டெயிலில் ஒரு வாட்டி யாரெல்லாம் ப்ரைவேட் ஷேர் வாங்கியிருந்தானோ அவனை தான் பைபேக் பண்ணி ஏமாற்றிட்டாங்க.
ரீட்டைல். ம்.
இது வந்து குடுகுடுப்பாண்டி மாதிரி கதை.
ம்.
இன்றைக்கி வரும், நாளைக்கு வரும், இப்போ வரும், அப்போ வரும்னு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க.
ம்.
அந்த ஆள் என்னைக்கு கடன் அடைக்கணும்னு பார்ப்போம், பேசுவோம்.
அதுக்கப்புறம் பேசுவோம். ஓகே சார், இதில் இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு தோணுனது என்னன்னா, ரிலையன்ஸ் ரீட்டைல் வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி இல்லாத புது புது ஸ்டோர் எல்லாத்தையும் ஒரு வருஷத்துக்கு ப்ராஃபிட்டபிலிட்டி இருப்பான்னு இருக்கான்னு பார்ப்பேன், இல்லைன்னா ஷட் டவுன் பண்ணிடுங்கன்னு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் ஒன்று சொன்னாங்க சார்.
அப்
அதுக்கப்புறம் இந்த ஐபிஓ மேட்டர் ஒன்று வந்தது சார். ரீட்டைலில் யார் யார் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா ஜிஐசிங்கிற கம்பெனி ஒரு ஐயாயிரத்தி இரநூறு, அபுதாபி இன்வெஸ்ட்மெண்ட் அத்தாரிட்டியும் கேகேஆரும் சேர்ந்து ஒரு பன்னெண்டாயிரம் கோடி, கத்தார் இன்வெஸ்ட்மெண்ட் அத்தாரிட்டி ஒரு எட்டாயிரம் கோடி, டிபிஜி ஆயிரம் கோடி, சில்வர் லேக் ஒரு ஒன்பதாயிரம் கோடி. ஐபிஓ வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடிடுவாங்கல்ல சார், இவங்க வெளியே வந்துடுவாங்கல்ல.
அது அதுதான்
அப்போ நீங்கள் அந்த ஸ்விக்கிக்கும் ஓலாக்கும் இதே மாதிரி ஒரு கம்பேரிசன் நீங்கள் சொன்னீங்கன்னு எனக்கு ஞாபகம்.
அதே தான் அது. இன்னொன்று நீங்கள் போறீங்க, ரிலையன்ஸ் எந்த கம்பெனியும் டேக் ஓவர் பண்ணி ஒழுங்காக நடத்தினதே கிடையாது.
ம்.
ஹாம்லின்னு ஒரு கம்பெனியை வாங்கினான், அது என்னாச்சு?
ஆமாம், பொம்மை கடை.
புஸ்ஸு.
ம்.
டன்சோ வாங்கினான், என்னாச்சு?
ம்.
புஸ்ஸு.
அது அட்லீஸ்ட் ஏதோ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாவது இருந்தாங்க சார். போர்ட்டர் மாதிரி ஏதோ நடந்துட்டாவது இருந்தது.
Porter very successful company boss.
ம்.
Tata carrot லைனில் போட்டான், எப்படி ஓடிட்டுருக்கு?
ம்.
டாட்டா பிக் பாஸ்கெட்டில் போட்டால் இன்னும் ஓடிட்டுருக்கு. டாட்டா ஒன் எம்ஜி போட்டால் ஓடிட்டுருக்கு.
ஆ.
அதனால் இது சரிப்பட்டு வராது, நம்மளுக்கு சரிப்பட்டு வராது
ஆ ஓகே சார். இல்லை என்னன்னா நீங்க சொன்னதுக்கும் இங்க நடக்கிறதுக்கும் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்றது கரெக்ட் தானா அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன்.
பாஸ். சிம்பிள் பா. ஒரு மனுஷன் எழுந்து சொன்னான், அஞ்சு வருஷத்தில் நான் நெட் டெட் ஃப்ரீ ஆவேன்னு.
ம். ம்.
அஞ்சாவது வருஷம் சொன்னால் சாரி தப்பாயிடுச்சு, இன்னும் ஒரு வருஷம் ஆகும்னா நெட் டெட் ஃப்ரீன்னு சொல்லிட்டான்.
ம்.
இப்போ திரும்பி இன்னொரு கம்பெனி வாங்குறதுக்கு இவாக்கோ கடன் வாங்கியிருக்கான். அது வேறையா? நான் நெட் டெட் ஃப்ரீன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி பேசாமையே இருக்கிறது பெட்டரா?
பேச Right sir. இன்னொருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு சார், எனக்கு ஐம்பது வயசு ஆச்சு, ஐம்பத்தி ஏழு வயசுல நான் வந்து ரிட்டையர் ஆகணும், ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வேணும்னு நினைக்கிறேன். நான் மாசம் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், லோன் எதுவும் இல்லை.
Very good.
இன்னொரு ஏழு வருஷத்துல ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறார் சார்.
இது மட்டும் சொன்னால் போகாது பாஸ்.
ம்.
உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா?
ம்.
எவ்வளோ பிஎஃப்ல இருக்குது?
ம்.
எவ்வளோ சேவிங்ஸ் இருக்குது? எவ்வளோ பசங்க இருக்காங்க?
ஒய்ஃப் ஏர்னிங் மெம்பரா, ஒய்ஃபும் ரிட்டையர் ஆக போகிறாங்களா, அம்மா அப்பா இருக்காங்களா, உனக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கா, டேர்ம் இருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சால் தான் சொல்ல முடியும்.
ம். Okay sir, done. So இனிமேல் கேள்வி கேட்குறவங்க இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா ஆனந்த் சார்ட்ட அந்த கேள்வி எடுத்துகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது மாதிரி கேள்வி கேட்கணுன்னா ட்ரேடர் வினோதியோ இல்லாட்டா என் தம்பியோ கான்டாக்ட் பண்ணி பண்ணிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். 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 ஓகே சார், அவங்களுக்கு டைரெக்டாகவே அதுக்கான பதில் கிடச்சிரும். ஓகே சார். சார், இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, இப்போ நான் வந்து யூஎஸ்ல ஒரு ஸ்டாக் புரோக்கரை நம்பி யூஎஸ் மார்க்கெட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அவங்க வந்து ஏமாத்திட்டாங்க அப்படின்னா என் பங்கு ஷேர்ஸ் எல்லாம் சேஃபாக இருக்குமா?
நம்ம செபி மாதிரி அந்த ஊரில் எஸ்இசின்னு ஒன்று இருக்கும்.
ம்.
எஸ்இசியை நம்பி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
Okay sir, done. Sir, நம்ம ஈவெண்ட்டுக்கு வந்தவங்களுடைய கேள்விகள் இருக்குது சார். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி இதுதான் சார்.
எனக்கு வந்து கரூர் வைஷ்யா பேங்க் என்ன டார்கெட் ரேட் வரும், ஹோல்ட் பண்ணலாமா வேண்டாமா, what is it?
டார்கெட்லாம் தாண்டி அது எங்கேயோ போயிடுச்சு. அது நான் கன்சிடர் சொன்னபோது இருபத்தஞ்சி இருபத்தாறு ரூபா இருந்தது.
ம். சொன்னப்ப. ம்.
இன்ஃபேக்ட் தத்துவ பேச்சில் அதை பற்றி பேசினேன், அதில் அந்த பேங்க்கை பற்றி.
ம். ம்.
அப்போ இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு ரூபா இருந்தது. இப்போ இரநூறுவா கிட்ட இருக்குது. இனிமேல் கவலைப்படுறதுக்கு என்ன இருக்குது? போனால் என்ன, வந்தால் என்ன?
நாம் ஒரு தடவை போட்டு அடிச்சோம்ல சார் அந்த லேர்ன் டு
ஆமாம், அதில் தவிர போனஸ் வேறு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த கம்பெனியில்.
ம்.
So that's a very long story.
Okay sir.
Like மணிங்கிறது wealth கிரியேஷனுங்கிறது. Wealth கிரியேஷனுங்கும்போது நான் வெல்த் கிரியேட் பண்ணும்போது வேற யாரோ ஒருத்தவங்க வெல்த்தை லூஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு ஒரு
ம்
கில்ட்டி இருக்கு.
ஓகே.
அதுக்கு சயின்டிஃபிக்கலாவோ இல்லை மாரலாவோ அவர் என்ன சொல்ல, சைக்கலாஜிக்கலாவோ அவர் என்ன பதில் சொல்ல போகிறாருங்க?
சைக்கலாஜிக்கலாவோ. ம்.
ட்ரேடிங் வேறு, இன்வெஸ்டிங் வேறு, ரைட்டா?
ம். ம்.
மார்க்கெட்டில் ஃபியரில் இருக்கிறச்ச ஒருத்தன் விற்கிறான்னா அவன் அவன் எந்த ரேட்டுக்கு வாங்கினான்னே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறச்ச தான் லாஸு ப்ராஃபிட்டுன்னு. When you are becoming a partner in business, நீங்கள் ஒரு ப பிஸ்னஸுக்கு பங்குதாரர் ஆகிறீங்க. இப்போ நான் வந்து டைட்டன் வாங்கினேன்னா டாட்டா குடும்பத்தோட பங்குதாரர் ஆகிறேன்.
ம்.
டாட்டா குடும்பம் லாஸ் பண்ணால் எனக்கு லாஸு, டாட்டா குடும்பம் லாபம் பண்ணால் எனக்கு லாபம்.
ம்.
ஸோ அவங்களும் நானும் ஒரே சைடில் தான் இருக்கோம். நான் முதல்ல டைட்டன் வாங்குறச்ச அவன் விற்றாங்கிறத பற்றி எனக்கு கவலையே கிடையாது. பத்து வருஷத்தில் பல பேர்ட்டன் வாங்கியிருப்பேன்.
ம்.
யார் விற்றாலும் அது அவன் ப்ராப்ளம். என்னோடய பார்ட்னர்ஷிப் டாட்டா குடும்பத்தோட அந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும்.
ஆ.
ஐடிஎஃப்சியில் என் பார்ட்னர்ஷிப் வைத்தியநாதனோட.
ஓகே சார், இப்போ இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா சார்? நான் யார் பாக்கெட்ல இருந்தும் புடுங்கலை, அவன் வேண்டான்னு அந்த ஷேரை வித்தான், நான் வாங்கிக்கிறேன்னு வாங்கிக்கிட்டேன்.
நான் வாங்கி வாங்கிட்டேன். அதுவும் நான் வந்து பல்காலாம் வாங்கலை.
ஆ.
உங்களை பட்டாசஸில் கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்குற மாதிரி சேர்க்க சொல்கிறான்.
ம்.
எவனோ வானாங்கிற பொருளை எடுத்து போட்டால் நீங்கள் வாங்கி எடுத்து வச்சுக்கிட்டு அதை தூசி தட்டி எடுத்து பாதுகாத்து வச்சுருக்கீங்க.
அவங்களுக்கு வேல்யூ தெரில, உங்களுக்கு வேல்யூ தெரிஞ்சு வாங்கியிருக்கீங்க.
அப்படி இல்லை, நான் சொல்கிறேன், ஒரு சின்ன மரம் கிடைக்கிது.
ம். ம்.
இப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறீங்க, ஒரு மரம் சாப்ளிங் கொடுக்குறான்.
ம்.
அந்த மரத்தை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் நட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி அதை வளர்த்து அதுலேருந்து வந்த பழத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க, உங்கள் பேர பசங்க என்ஜாய் பண்ணுறாங்கன்னா அதை விட்டுட்டு ட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே ஏன் நட்டத்துக்கு விற்றான்னு நீங்கள் ஏன் கேட்டுருக்கீங்க?
ம். Okay sir, fine.
இப்போது ஒரு இன்கம் வந்து டூ லேக்ஸோ த்ரீ லேக்ஸோ அந்த மாதிரி மந்த்லி இருக்குது. நமக்கு பெருசாக கமிட்மெண்ட் இல்லை. ஒரு டூ லேக்ஸ் நான் மந்த்லியே இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னா, இப்போ நம்மளோட இன்கம் வந்து கேரண்டி கிடையாது. இப்போ நான் ஒரு டூ லேக்ஸ் வந்து ஏதோ ஒரு ஷேரில் போட்டுடுறேன். நெக்ஸ்ட்டு ஒன் இயரில் எனக்கு டூ லேக்ஸ் வரல, எனக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் தான் வருதுன்னா அப்போ அந்த அந்த டூ லேக்ஸ் ஹோல்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி டை டைவர்சிஃபிகேஷன் மாதிரி எப்படி அதை போடுறது அப்படின்றத நான் கேட்கணும்னு நினச்சேன்.
சார், இவர் நேராக ட்ரேடர்கிட்ட பேசியிருப்பாங்க.
ம்
ட்ரேடர்கிட்ட இவங்களே திரும்பி பேசணும்.
ம்
ஏன்னா திரும்பி நான் சொன்ன மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்.
ம் ம்
ஒய்ஃப் இருக்காங்களா, எவ்வளோ பசங்க இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்களா, உங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கா, டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கா, வீடு இருக்கா, கார் இருக்கா, ஹவுசிங் லோன் இருக்கா, உங்கள் லைபிலிட்டி என்ன, இதெல்லாம் தெரியாமல் என்னால் பதில் சொல்ல முடியாது.
ம் Okay sir, done.
இப்போ ஒரு அசட்ஸ் இருக்குது, அசட்டை விற்றுட்டு அதில் எனக்கு ஒரு நியர்லி செவன்ட்டி லேக்ஸ் எனக்கு வரும். எனக்கு இப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பையன் வந்து டெக் மஹிந்திராவில் ஒர்க் பண்ணுறான், fifty five thousand take home salary. But அவனுக்கும் இந்த சேவிங்ஸ் இதெல்லாம் பற்றி தெரியவே இல்லை. பட் அதை மாதிரி ஒரு மைண்ட் செட்டே இல்லை அவங்களுக்கும். இப்போ கார் வாங்கியிருக்கேன், நான் கொடுத்துருக்கேன் twenty seven lakhs car. Sir சொல்லுவார், சட்டுனா திட்டுவார் தெரியும். ஆனால் எனக்கு அதை வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு இன்கம் வரணும் இல்லையா, அது எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது? சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு தான். எனக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். எனக்கு எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எது சேஃபாக இருக்கும்?
ஐம்பத்தஞ்சு வயசு இருக்குன்னா இருக்குன்னா எழுபது லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டியை கொடுத்துட்டு அதை எடுத்து பாண்டில் போட்டாங்கன்னா மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் வரும்.
ம் ம்
அந்த இன்ட்ரெஸ்ட்டை கரெக்டாக ஸ்டாக்குலேயும் கோல்டுலேயும் போட்டாங்கன்னா நல்ல ரிட்டர்ன் வரும்.
Okay sir, fine. Safe bet அது.
சேஃப் பெட்டு அவங்க ஏஜை வச்சு சொல்கிறேன்.
Okay fine. அவங்களோட மென்டாலிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தா தான் தெரியுமா சார்?
தெரியும்.
Okay sir.
உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஈவெண்ட்டுக்கு வந்தவங்க நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதில் சில கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது. அப்பப்போ ஒரு ஒரு வாரமும் சில கேள்விகள் எடுத்து பேசுவோம். நீங்கள் இன்டர்வியூ எடுத்தவங்க உங்களோட கேள்வியை போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதுக்கு என் பதிலை போட்டிருக்கேன். உங்கள் நம்பர் லொக்கேட் பண்ண முடிஞ்சதுன்னா எங்கள் டீம் உங்களுக்கு நேராக வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.